தனுசு ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 30 நாட்கள் மகத்துவம் நிறைந்த ஒரு இந்த மார்கழி மாதத்தில் பால் சோறு உண்டு சகல சௌபாகியம் பெற்று அரசனை போல் வாழப்போகும் ராசியாக தனுசு ராசி அமைகிறது. அந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு அஷ்டமத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் மனக்குழப்பங்கள் கொஞ்சம் அதிகரிக்கலாங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகத்தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்கு குரு வருகிறார். அப்போது அவர் உங்களுடைய ராசியை சப்தம பார்வையாக பார்க்கிறார். எனவே அதன் பிறகு இடர்பாடுகள் அகலுங்க, இனிய பலன் கிடைக்கும். தொழில் ரீதியாக எடுத்த புது முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி உண்டு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதத்தில் வக்ரம் நீங்கிய சனி மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு நகர்ந்து கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடத்தில் வெற்றி தரும் ராகுவும் அமர்ந்திருக்கிறார். குரு எட்டில் மறைந்தாலும் தன குடும்ப ராசியை பார்வையிடுவது சிறப்புங்க. குடும்ப பிரச்சனைகள் குறையும், தன பாக்கியங்கள் அதிகரிக்குங்க. வேலையில் தனித்துவமான திறமைகளை காட்டுவீங்க. போட்ட திட்டங்கள் செயல்படுத்தும் வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. குறிப்பா இடம் பூமி வாங்கும் யோகம் ஒண்ணுங்க. எதிர்கால முன்னேற்றம் பற்றிய சிந்தனைகள் தலை தூக்க இருக்கு. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சனி வக்ரம் நீங்கினாலும் குரு வக்ரம் பெறுகிறாரு. ஒரு பிரச்சனை நீங்கினால் இன்னொரு பிரச்சனை தோன்றும் வாய்ப்பு உண்டுங்க. கவனக்குறைவால் சில சிரமங்களை எதிர்கொள்வீங்க. வீண் பழிக்கு ஆளாகாமல் ஜாக்கிரதையாக சில சிரமங்களை எதிர்கொள்வீங்க. வீண் பழிக்கு ஆளாகாமல் ஜாக்கிரதையாக சில சிரமங்களை எதிர்கொள்ள இருக்கீங்க. நெருங்கிய உறவினர்களுக்குள் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மனக்கசப்புகள் வரலாங்க. பிறர் விஷயத்தில் தலையிட வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லதுங்க. இத்தருணங்கள்ல யாருக்காகவும் எதற்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் என்பதையும் கிரகநிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல தனுசு ராசியை சேர்ந்த பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்க இருக்கு. உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயர இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் மேன்மை உண்டுங்க. பெண்களுக்கு வரவை காட்டிலும் செலவுகள் கூடுதலாக இருக்குங்க. வரன்கள் வாசல் தேடி வரக்கூடிய ஒரு தருணம் என்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.